அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் திருமதி இலா.ஜெய தங்கம்-இடைநிலை ஆசிரியர், சிறுமலர் அரசு நிதி உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, வட்டாரம் பழனி, மாவட்டம் திண்டுக்கல். ஆன்லைன் கல்வி ரேடியோவில் என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய பள்ளியானது கொரோனா காலகட்டம் முதல் இன்று வரை ஆன்லைன் கல்வி ரேடியோவில் இணைந்து மாணவர்கள் பலவிதமான செயல்பாடுகளில் பங்கெடுத்து வருகின்றனர் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதன் விளைவாக மாணவர்களினுடைய வாசிப்பு திறன் நாளுக்கு நாள் மேம்படுகின்றது. மாணவர்கள் கற்றலில் மிகுந்த ஈடுபாட்டோடு ஆர்வத்தோடு கற்பதற்கு ஆன்லைன் kalvi radio மிகவும் உதவியாக உள்ளது. எங்களுடைய ஆசிரியர்களும் மாணவர்களுக்கு பயனுள்ள கல்வி சார்ந்த பல ஆடியோ பதிவுகளை இதில் வழங்கியுள்ளனர். மாணவர்கள் விடுமுறை நாட்களிலும் வீட்டு பாடமாக எண்ணற்ற ஆடியோ பதிவுகளை வழங்கியுள்ளனர். பெற்றோர்களும் எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு தருகின்றனர். இதன் காரணமாக பள்ளிகளில் மாணவர் சேர்க்கையானது நாளுக்கு நாள் அதிகரித்துள்ளது. மாணவர்களினுடைய வளர்ச்சிக்கு, முன்னேற்றத்திற்கு மிகவும் உறுதுணையாக உள்ள ஆன்லைன் கல்வி ரேடியோவில் ஈடுபட்டுள்ள அனைத்து ஆசிரிய பெருமக்களுக்கும் எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக நல்லாசிரியர் ஆ கார்த்திக் ராஜா அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆன்லைன் kalvi radio நாளுக்கு நாள் பலவிதமான மாணவர்களினுடைய முன்னேற்றத்தில் பங்கெடுக்க எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.